திருமண ஜோதிட ரகசியங்கள் பார்ட் டூவில் இன்று நாம் திருமணத்தால் ஏற்படக்கூடிய தடைகள், பிரிவினைகள், துன்பங்கள், நோய்கள் பற்றி பார்ப்போம். கலஸ்தரஸ்தான அதிபதி என்னும் ஏழாம் அதிபதி லக்னம் மற்றும் ஏழாம் இடங்களிலும் திரிகோணத்தில் அமர்ந்த ஏழாம் அதிபனோடு ராகு கேது சேர்ந்தாலும் திருமணத்தால் அவமானம் ஏற்படும். கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் அதிபதி, அதாவது அஷ்டமாதிபதி செவ்வாய் மற்றும் ராகுவுடன் இணைந்து தீய பாவகங்கள் இருந்தால் பொல்லாத மனைவிதான் கிடைப்பாள். இல்லை என்றால் இரண்டு திருமணம் நடக்கும். ஏழாம் இடம் கடக ராசியாகி அதன் அதிபதி சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்க பொல்லாதவளும் கொடுமைக்காரியும் கடின மனமுடையவளுமான மனைவிதான் அமைவாள். அதே ஏழுக்கு அதிபதியோடு எத்தனை கிரகங்கள் கூடியுள்ளதோ அத்தனை மனைவிகளை அடைவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஏழுக்கு அதிபன் சுபனாக இருந்து சுபர் பார்வைகள் பெற அது மிகவும் நல்லது. அந்த ஏழாம் அதிபதி ராசியில் சிம்மத்திலோ லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய விரய பாவகத்திலோ இருந்து பாவக கிரகங்களின் பார்வையை பெற்று ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் ராகு இருக்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ விபத்துகள் உண்டாகும். ஏழாம் அதிபதி அஸ்தமனமாகி பாவக்கோள்களுடன் இணைந்து நீசமடைந்து சுபக்கோள்களின் பார்வையும் இல்லாமல் இருந்தால் மனைவியிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏழில் செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டு அவர்கள் நவாம்சத்தில் சிம்மத்தில் இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை ஏற்படுகிறது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சுபக்கிரகங்களுடன் சேர்ந்திருந்து பாவக்கிரகங்களால் பார்க்கப்படாமல் இருந்தால் மகாலட்சுமி மாதிரியான ஒரு மனைவி அமைவாள். ஏழாம் அதிபதியாக கலத்திரஸ்தான அதிபதியுடன் எத்தனை பாவகிரகங்கள் சேர்ந்துள்ளதோ அத்தனை திருமணத்திற்கு புறம்பான பெண்களுடன் உறவுகள் இருக்கும் என்பது கூறப்பட்டுள்ளது. அதேபோல் அந்த ஏழுக்கு அதிபதியுடன் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் நேரடி பப்ளிக்கான திருமணங்கள் அத்தனை நடக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். அதாவது ஒரு ஏழுக்கு அதிபதினோடு ஒரு ஆட்சி கிரகமும் ஒரு உச்ச கிரகமும் இருந்தால் இரண்டு ஆத்தரைஸ்டு திருமணம் நடக்கும் என்று கூறலாம். இக்காலத்தில் இரண்டாம் திருமணத்திற்கு பல கடுபிடிகள் இருந்தாலும் ஒரு வலுவான ஜாதக அமைப்பு கண்டிப்பாக இச்சூழலை அமைத்து கொடுக்கும். அதேபோல் ஏழாம் வீட்டில் எத்தனை கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பாராகில் திருமணம் என்பது ஒன்றுதான். ஆனால் பல பெண்களின் தொடர்புகள் இருக்க வாய்ப்புண்டு. ஏழுக்கு அதிபதியாகிய கலஸ்திரஸ்தான அதிபதி லக்னாதிபதியுடன் கூடி தீய பாவகங்களான ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்க திருமணம் இல்லை என்றே அறுதியிட்டு கூறிவிடலாம். அதே சமயம் ஏழாம் இடம் சுபவலு பெற்று சுக்கிரனுடன் பல சுபகிரகங்கள் சம்பந்தப்பட்டால் ஒரு திருமணம் கண்டிப்பாக நடக்கும்.
ஒன்று ஏழுக்கு அதிபதிகள் கூடி தீய பாவகமான ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து ஏழாம் இடமையாகிய களத்திரஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது அனுபவசாலியான ஒரு பெண்ணையும், உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன், அனுபவசாலியான ஒரு பெண்ணையும், சுக்கிரன் இருக்கும்போது அதே ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது தன் வயதுக்கு இணையான பெண்ணுடனும், அதே ஏழாம் பாவத்தில் சனி இருக்கும்போது வயதுக்கு மீத்த பெண்ணுடனும் தன் வாழ்வை நடத்துவான் என்று கூறலாம். ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்தில் கலஸ்தரகாரகன் எனும் சுக்கிரன் இருக்கும்போது அது காரகோபாவக நாஸ்தி என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சுக்கிரனுடன் செவ்வாய் சேரும் பொழுது விதவை மாதரை மணந்து கொள்வான் என்ற பாயிண்டும் ஜாதக அலங்காரத்தில் கூறப்பட்டுள்ளது. லக்னத்திற்கு ஏழில் பாவ கிரகங்கள் இருந்தால் அவனுடைய மனைவியால் வியாதியை பெறுவான். அடுத்த வீடியோக்களிலும் திருமண ஜோதிட ரகசியங்களில் மூன்றாவது வீடியோவில் இன்னும் பல பல பாயிண்டுகளை பார்ப்போம். நன்றி. அனைத்து அன்பர்களும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.